தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வு கொடுக்கிற தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி. வழி காட்டுகிறவரே, உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம். வல்லமையினால், இரக்கத்தினால், அன்பினால் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேராற்றல் எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருக்க செய்கிறீரே, நன்றி. அப்பா, எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு உம்முடைய ஆற்றலை அளவிட முடியாமல் வெளிப்படுத்துகிறீரே, நன்றி. நீர் எங்களோடு எங்கள் வாழ்வோடு இருக்கிறீர் என்பதை உம்முடைய அன்பின் திட்டங்கள் மூலமாய், ஆசிர்வாதமான செயல்பாடுகள் மூலமாய் வெளிப்படுத்துகிறீரே, நன்றி. இந்த நாள் முழுவதும் உம் பாதம் அமர, உம்மோடு பேச, உம்முடைய அன்பின் குரலை கேட்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுத்தீரே, நன்றி அப்பா. நாங்கள் உருவாக்கப்பட்டோமே, உருமாற்றப்பட்டோமே, நன்றி. இந்த இரவை ஆசிர்வதியுங்க. எங்கள் உறக்கத்தை, கனவுகளை ஆசிர்வதியுங்க. இரவு உமக்கு சொந்தமாவதாக, இரவு வல்லமையாய் மாறுவதாக, இரவு எழுப்புதலாய் மாறுவதாக, இரவு ஆற்றலாய் ஆசிர்வாதமாய் மாறுவதாக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் நீரே பொறுப்பெடுப்பீராக. உம்முடைய வல்லமையின் அன்பு எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருப்பதாக. நிம்மதியான உறக்கம், ஆசிர்வாதமான கனவுகள் எங்களுக்கு கிடைப்பதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good mo Good night. God bless you. Have a sound sleep.